இயற்கை வந்து தன்னை தக்க வச்சுக்கிறதுக்கு உயிர்களை காப்பாற்றுறது தான் அதோட முக்கியமான வேலை, சரிங்களா? அப்போ உயிர்களுக்கு என்ன தேவையோ அதை செய்யும்.
நேற்று கோயிலில் பார்த்தோமே, அந்த நான் 2500 ஆண்டுகளுக்கு முன்னால் இருக்க கல்வெட்டில் ஒவ்வொன்றா இருக்கு
இருக்குது. கேட்டால் அவங்க இது இப்போ இல்லை, இது போன நூற்றாண்டில் யாரோ வந்து எழுதுனாங்கம்பாங்க.
இல்லை அப்படிங்கிறாங்க.
அதே மாதிரி நாதம், இந்த காலம் வேகம் தூரத்துக்கு ஒட்டி வந்தது தான் நாதம்.
நாதம்
இதை கண்டுபிடிச்சவரும் திருமால் தான். அப்புறம் அதில் கண்டுபிடிச்ச உண்மைகளை மக்களுக்கு சொல்லி அதில் அவங்க அடுத்த டெக்னாலஜி கொண்டு போவாங்க.
கொண்டு போவாங்க.
இது என்ன ஆயிடுச்சுன்னு இப்போ இந்த ஒரு 5000 வருஷத்தில், அது குறிப்பாக இந்த 2000 வருஷத்தில் அது வேறு வேறு வியாபாரங்களுக்கு கொண்டு போய் அது நம்ம வேறு மாதிரி போயிடுச்சு.
விபரீதமாக போயிடுச்சு.
ஆனால் இந்த 50 வருஷத்தில் அதை நேரடியாக அனுபவிக்கிற எல்லாருமே.
ஐயா, இப்போ இன்னொரு ஒரு கேள்விங்க. இப்போ வந்து கர்ப்போட்டம் நம்ம வந்து பார்க்குறோம். பழமையான முறைகள்னால தோல்வி அடைஞ்சது தான் விவசாயம் பாதித்தது, நம்மளோட பொருளாதாரம் போனது, நம்ம மண்ணை நம்ம இழந்தது, நாம் நம்ம மண்ணிலேயே ஒரு இதுவானது, அந்நியர்கள் மாதிரி ஆயிட்டது.
கரெக்டுங்கய்யா. ஆனால் இது தோல்வி கிடையாது, தோல்வி கிடையாது.
தோல்வி கிடையாது.
ஏன்னு
அதான் இப்போ நீங்கள் மீட்டுட்டீங்க, அதனால நம்ம மீண்டுருவோம்.
இல்லை இல்லை, நம்ம மீட்டுறதெல்லாம் விடுங்கய்யா, இது ஏதோ
இல்லை, அது நாங்கள் அப்படி தான் சொல்ல முடியுங்க.
அப்படியெல்லாம் இல்லை. அதாவது எல்லாமே, அதாவது நம்ம ஆட்கள் எவ்வளவு ஆயிரக்கணக்கான 2000 வருஷத்துக்கு முன்னால் 3000 வருஷத்துக்கு முன்னால் கோயில்கள்லாம் கூட இருக்குது.
இருக்கு. சரிங்க.
மினிமம் 1000மாவது நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியுதுங்களே.
ஆமாம்மா, திருவாரூர் கோயிலில் ரொம்ப காலம், 4000 வருடம் சொல்கிறாங்க, 5000 வருடம்.
ஆமாம், அது உண்மையிலேயே இந்த தெற்க பார்த்து இருக்கிற கோயிலுங்கிறது அது உண்மையாலுமே நம்ம தெற்கில் இருக்கிற கரத்தில் நம்ம பூமி இருக்குன்னு அறிவிக்கிறது.
ஆமாம், அது எல்லாமே ம்.
அது கரம் 4 கரம் இருக்கு, நாம் எங்கே இருக்கிறோன்னு தெரியணும்ல.
அப்போ தென்கரம், அதான் தென்னாடுடைய சிவனை போற்றி
அது நாம் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். நீங்கள் இலக்கியத்தில் இனிமேல் எடுங்களேன், அது எல்லாமே பொருந்தி வரும், பொருந்தும்.
பொருந்தும். புது அர்த்தங்கள், மறைந்த அர்த்தங்களை புதுசாக.
ஆமாம். இல்லை இல்லை, நீங்கள் இப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன்னா எனக்கு தெரிஞ்சது, ஆனால் வானத்தை 2 வருஷம் பார்த்தேன், புரிஞ்சுங்களா? நான் கணக்கு சொல்லிட்டேன். நீங்கள் இந்த கணக்கை நீங்கள் இலக்கியத்தில் எடுத்து பொறுத்துங்க, எல்லா பக்கம் பொருந்தும். நானும் நிறைய பார்த்து நானே ஆச்சரியப்பட்டேன். இப்போ நான் வந்து முந்தானேத்து பிரகதீஸ்வரர் கோயிலுக்கு போனோம்.
சரிங்க.
அந்த நந்தி அங்கே இருக்கக்கூடாதுன்னு நான் எழுதிட்டேன். எழுதுனதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஆமாங்க மாற்றிட்டாங்க மாற்றிட்டாங்கன்னு ஏகப்பட்ட வீடியோ வருது, சரிங்களா? அது மாதிரி நம்ம வந்து கணக்கு இதையும் பார்த்து சொல்லியாச்சு. சொன்னதுக்கப்புறம் நம்ம போய் சரி இலக்கியங்கள் எங்கேயாவது இருக்கா தொலாவுனா எல்லாமே இருக்குது.
இருக்கு,
அர்த்தம் புரியுது. மற்றவங்களுக்கு எப்படி புரிஞ்சதோ தெரியல, எனக்கு புரியுது.
புரியுது.
நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்ச இந்த கணக்கு தெரிஞ்சுட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா அது வேற மாதிரி புரியும் எல்லாமே.
அது எழுதி வச்ச இலக்கியங்கள்லையும் சான்றுகளை பார்க்குறப்ப புரியுதுங்க. அதை விட தை மாத துளிர் வந்துருச்சு. ஆனால் இவங்களெல்லாம் மார்கழியில் இருக்காங்க இன்னும்.
ஆமாம்.
நம்ம நம்ம கண்கூடா பார்க்குறோம்.
ம்.
நான் போன வாரம் நிலவரத்தை சொல்லிட்டு இருக்கிறேன். எங்கள் வீட்டில் ஒரு முதல் பணியாளர் ஒருத்தர் இருக்கார். அவர் பார்த்துட்டு இது ப்ரௌனாக வந்துட்டு மர கலர்ல வந்திருக்கு. அப்ப இது நீங்க சொல்ற அடையாளத்துல தை தானா? தை தான் வந்தாச்சு.
ம்.
இது சான்று. எத்தனை இதுல வந்திருக்கு போய் பாருங்கன்னா எல்லாத்தையும் பார்க்க ஒரு 12 இடத்துல பார்த்தோம் நாங்களே.
ஆமா.
இப்ப இது வந்துங்க, இப்ப கர்ப்போட்டம் நம்ம விஷயத்துக்கு வந்துடுறோம்.
ம். சரி, சரி, சரி.
கர்ப்போட்டத்துக்கு பார்க்குறப்ப வந்து ஒவ்வொரு ஜிபிஎஸ்க்கும் மாறுது இல்லைங்க.
ம்.
இப்போ ஒரு இடத்துல கர்ப்போட்டம் அமைஞ்சிருக்கிற தகவல் தொகுப்புக்கும் இன்னொரு ஊர்ல இருக்கிறதுக்கும் பொருந்தாது.
கண்டிப்பா.
அப்ப அங்க பெய்கிற மழையும் அங்க இருக்கக்கூடிய திசைகளும் மாறும்.
காத்து வீச திசைகள் மாறும். திசைகள் மாறும். அது வருஷம் வருஷம் அது வேற வேற திசைகளுக்கு அது சுத்திட்டு இருக்கு.
அப்ப விவசாயிகள் முதல்ல ஒரு விஷயம், தங்க கர்ப்போட்டம் தன்னோட வயல்வெளிக்கும் தன்னோட ஊருக்கு பார்த்தாதான் அது விளக்கமாகும், பொருந்தும்.
அது அங்க பொருந்தும். நீங்க போய் சென்னையில உட்காந்துட்டு பார்த்துட்டு இங்க வந்து விவசாயம் பண்ணா
நுங்கம்பாக்கம் வானிலை ஆராய்ச்சி நிலையம், மீனம்பாக்கம் வானிலை ஆராய்ச்சி எல்லாம் பொருந்தாது, விட்டுருங்க.
அதாங்க அந்த அரசியலை விட்டுருங்க.
இல்ல
நீங்களே போய் சென்னையில உட்காந்து கருப்போட்டம் பார்த்துட்டு இங்க திருவாரூர்ல வந்து விவசாயம் பண்ணா செல்லாது.
செல்லாது.
நீங்க அங்க வேண்டாம், இங்க பக்கத்துல இருக்கிற ஒரு ஊர்ல நீங்க பாத்தீங்கன்னா மழை இல்லாம இருக்கும்.
ஆமா
நீங்க சும்மாவே கவனிக்கலாம்.
ஆமா ஆமா ஆமா,
அவங்க சென்னையில சொல்றதெல்லாம் விட்டுருங்க. இங்க நம்ம ஊர்ல பெய்யற மழைக்கு ஒரு 3-4 கிலோமீட்டர் பக்கத்துல இருக்கிற சின்ன கிராமத்துல இருக்காது, பொருந்தாது.
பொருந்தாது, பொருந்தாது.
அவங்களுக்கு பெய்யறப்ப நம்மளுக்கு பொருந்தாது. அப்போ அந்த விவசாயம் வேற, இங்க விவசாயம் வேற. ஏன்னா மழை பொறுத்து.
இப்ப அதுக்காக நம்ம இப்போ ஜிபிஎஸ் எல்லாம் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டு அதெல்லாம் தேவையில்லை.
ம். அது எதுவுமே வேண்டியது. அதான் நம்ம தான் சொல்லியாச்சே, வானத்தை பார்க்கறதுக்கு வெறுங்கண்ணு போதும்.
உழவர்களுக்கு தேவையான கருவி மட்டும் போதும், போதும். விவசாயத்துக்கு தேவையான கருவி போதும்,
விவசாயத்துக்கு தேவையானது கருவிகள் அது ஏற்கனவே இருக்கு.
போதும்.
இதையா புரிஞ்சுக்கிற அறிவு மட்டும் இருந்தால் போதும். இந்த ஒரு குச்சி நட்டி நம்ம விவசாய நிலங்கள்ல ஒரு குச்சி நட்டி நாமளே கணிக்கலாம். கன்ஃபார்ம் பண்றதுக்கு தான் கோயில்.
கோயில். இப்ப நம்ம சிஸ்டத்துல வந்து ஸ்டெல்லேரியம் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறதோ, மொபைல்ல டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறதோ உலக அறிவை பெறத்துக்காக
அது தேவை. இல்லை அது தேவை. ஏன்னு கேளுங்க, நீங்கள் ஜிபிஎஸ் நீங்கள் இதெல்லாம் பார்க்குறக்காக அல்ல. உங்கள் குச்சியில் உட்காந்து பார்க்குறப்ப வானத்தில் அதோ எந்த ராசி வருது, எந்த நட்சத்திரம் வருது, இன்னைக்கு நிலா எங்கே இருக்குது, சூரியன் எங்கே இருக்குது, அதோட டிகிரி என்ன, இதெல்லாம் வந்து அக்யூரேட்டாக இருக்குது.
உறுதிப்படுத்திக்க
நான் 2 வருஷமாக பார்த்துட்டேன், எல்லாம் அக்யூரேட்டாக இருக்குது.
பார்த்தாச்சு. சரி,
அதை பயன்படுத்திக்குமே. நம்ம வந்து எப்போவுமே சித்தர்கள் நவீனத்துக்கு எதிராளிகள் அல்ல.
அல்ல, அதுதான் முக்கியம்
நவீனத்தில் நாம் பாதிக்கப்பட்டால் அதுக்கு தேவையில்லைன்னு முன்கூட்டியே சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க.
ஆனால் சொல்கிறதுக்கு ஆள் இல்லை இப்போ. அதுதான் பிரச்சனை.
அப்ப சித்தர்கள் வந்து இப்ப நம்ம உருவாக்குறது, ஆனா அந்த நவீனத்திலேருந்து அவங்க விபரீத விஞ்ஞானம் ஒத்துக்கிறது இல்லை,
நவீனத்தை உருவாக்குறது அவங்க தான். அதுக்கு முதல்ல சொல்லிடுவாங்க, இது போனால் இப்படி ஆயிரும், இது வேண்டாம்.
வேண்டாம்.
உதாரணத்துக்கு எடுத்துக்கங்களேன், மட்பாண்டம் தானே ஒரு 50 வருஷத்துக்கு முன்னால் வரைக்கும் நாம் பயன்படுத்தணும்.
இல்ல, எனக்கு நான் காலேஜ் வந்து 3வது வருஷம் படிக்கும் போதெல்லாம் எங்க பாட்டி எங்க ஆத்தா மண்பானையில தான் தயிர் வச்சிருக்கோம், அருமையா இருக்கும்.
ஏன் மட்பாண்டத்தை பயன்படுத்தணும்? ம் ம் ஆமாம், சாப்பாடே எல்லாமே அதில் தான் செய்வோம். ஏன்னு கேளுங்க, அது மண்பாண்டம் இல்லாமல் பாத்திரத்துக்கு வந்ததுனால எவ்வளவு மலைகளை உடைச்சி எவ்வளவு வேண்டாத உலோகங்களை வெளியில் எடுத்து அதனால நம்மளுக்கு பாதிப்பு வந்து
ஆமா, அதோட பூமியோட விபரீத விஞ்ஞானமாக மாறிடுச்சு.
இப்போ விபரீதம் எப்படி போயிடுச்சு. 50 வருஷத்துலேயே இப்படி ஆச்சுன்னா இன்னொரு 500 வருஷம் இது வச்சிருந்தோம்னா என்னன்னு பாருங்க.
ஆமாங்க, ஆமாம். அப்போ நமக்கு வந்து தேவையானது வந்து ஸ்டெல்லேரியம். நம்ம
ஸ்டெல்லேரி ஆப்பை முதல்ல புரிஞ்சுக்கிறதுக்கு. ஏன்னா நான் வானத்தில் நான் என்னதான் கிளாஸ் எடுத்து சொன்னாலுமே அங்கே போனால் மறந்துடும். ஒரு குச்சிக்கு பின்னால் உட்காந்துட்டு குச்சி ஒட்டி எது எதெல்லாம் நட்சத்திரம் வருது, குச்சியிலேருந்து 24 டிகிரியில் என்ன இருக்குது, அந்த விண்மீனை எப்படி பார்க்குறது, இதுக்கு உங்களுக்கு முதல்ல ஸ்டெல்லேரியாவில் மொபைல் ஆப்பில் ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும்.
ம் ம்
ஆனால் ஒரு சிஸ்டம் இருந்து டெஸ்க்டாப்போ லேப்டாப்போ இருந்துச்சுன்னா இப்போதைக்கு அதை தமிழ் படுத்தி பார்த்துடலாம், ஈஸியாக புரிஞ்சிடும்.
பார்த்துக்கலாம், ரொம்ப ஈஸியாக புரிஞ்சிடும். ம்
அதே ஒரே ஒரு நாள் கிளாஸு உட்காந்து எங்கிட்ட தெரிஞ்சுக்கிட்டால் அது போதும், எப்படி வானத்தை பார்க்குறது.
ஆமாம், போதும். சரி சரி.
அதுக்கப்புறம் நீங்கள் ஜிபிஎஸ், அந்த ஜிபிஎஸ்ங்கிறதெல்லாம் global position system தானே, அதெல்லாம் மேக்னெட்டிக் இருந்தால் மட்டும்தான் ஒர்க் ஆகும்.
Global position system
எங்கே அதாவது ட்ரூ நார்த் வேறு, மேக்னெட்டிக் நார்த் வேறு. அப்போ ட்ரூ நார்த்துங்கிறது அதோட அச்சு வேறு, மேக்னெட்டிக்கோட இது வேறு. ட்ரூ நார்த்துங்கிறது அது நம்ம பூமி சுற்றுற அந்த பொசிஷனை சொல்லும்.
சொல்லும்.
ஆனால் அந்த மேக்னெட்டிக் நார்த்துங்கிறது சிவத்தை நோக்கி இருக்கும்.
சிவத்தை நோக்கி இருக்கும். துருவன் எதை நோக்கி இருக்குங்க?
துருவம் இப்போ அச்சு நோக்கி, அச்சு தான் அது. இது வந்து மேக்னெட்டிக் நார்த்து, அது true north.
True north. அப்போ துருவன் வந்து ட்ரூ நார்த்தை நோக்கி தான்.
ட்ரூ நார்த்து நோக்கி தான் இருக்கும். ஏன்னா அந்த ட்ரூ நார்த்து தான் சிவத்தை நோக்கி இருக்கும். புரிஞ்சுங்களா? அப்போது சிவத்தை நோக்கி போகிற பாதை வந்து மேக்னெட்டிக் நார்த். சிவம் எங்கே இருக்குன்னு நம்மளுக்கு அறிவிக்கிறது ட்ரூ நார்த்.
சரிங்க. இப்போ நீங்கள் ஒரு பெரிய சுரங்கத்தை அடுத்த பகுதிக்கு வந்துடுறாங்க. இப்போ இந்த மேக்னெட்டிக் நார்த் அப்படிங்கிறதுல ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ பூமியோட மையத்தில் நோவா அல்லது லிக்விட் மெட்டல் அல்லது magnet solid metal, மேக்மா, இதை பற்றி என்னங்க நம்ம கருதுகோள் எடுத்துக்கிறது?
லிக்விட் மெட்டீரியல் இருக்குது, மெட்டல், solid metal இருக்குது. அதை பற்றி பெருசாக சொல்ல வேண்டியதில்லை. ஏன்னா நீங்கள் கூகுளில் போய் தொலாவுனாலே மொத்தம் நம்மளோட பூமியோட சுத்தளவு இல்லாட்டி விட்டம் இதெல்லாமே அதில் இருக்குது.
அது இருக்கு இருக்கு.
ஆனால் நம்ம எளிமையாக அதை கண்டுபிடிச்சி ஃபார்முலா கொடுத்தவர் நம்ம திருமால் தான். சரி, அதை விட்டுருங்க, ஏன்னா நம்ம சொன்னாலும் யாருக்கும் புரியாது.
ஆமாம், நம்ம ஏதோ ஆன்மீகம் சொல்கிறோம்.
ஆமாம், ஆன்மீகம் சொல்கிறேன் இல்லை, ஆன்மீகம் சேர்ந்தது தான் வாழ்வியல்.
ஆமாம்,
இந்த நவீனமே அவருக்கு கொடுத்த கொடை தான். சரிங்களா? இப்போது அந்த பூமி எடுத்துட்டா முதல் ஒரு அதாவது அதோட விட்டம் வந்து 12,700, மொத்தம் 13,000ன்னு வச்சுக்கோங்களேன் அப்ராக்சிமேட்டாக.
சரிங்க.
13,000 கிலோமீட்டரில் மேலே நம்மளோட நிலப்பரப்பு இருக்குது பார்த்தீங்களா, இதோட திக்னஸ் எவ்வளோ இருக்குன்னா 7 7 கிலோமீட்டர் தான்.
ம் அவ்வளோதான்.
மேலே 7 கீழே 7, விட்டத்தில் மீதி 14 கிலோமீட்டர் போக மீதி பார்த்தீங்கன்னா 13,000 கிலோமீட்டரில் 14ல் ஒன்றுமே இல்லை.
ஆமாம்
நடுவில் இருக்கிற அந்த சாலிடு மெட்டல் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் நம்மளுக்கு மேக்னெட்டிக் ஃபீல்டை நம்ம பூமியை இழுத்து பிடிச்சிட்டு இருக்கிறதுக்கு ஈர்ப்பு விசை உருவாக்குறது அதுதான், மேக்னெட்டிக் ஃபீல்டு உருவாக்குறது அதுதான்.
ஆமாம் ஆமாங்க. ம் சரிங்க.
சரிங்களா? இப்போ இந்த 8000 கிலோமீட்டர் அதோட சுத்தளவு. சரிங்களா?
அந்த இடத்துல ஒரு கேள்வியை கேட்டுக்கிறேன், நீங்கள் அதை மறந்துடாதீங்க.
சரி. ம்.
இந்த பிரளயம் அப்படின்னு ஒன்று விளக்கம் கொடுக்குறீங்க.
ஆமாம்.
இப்போ நாங்கள் வந்து அதை பிரளயம் மகாபிரளயம், ஊழி,
இல்லை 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 இல்லை, அது பிறல் லயம் தான். லயம்னா ஒரு அழகு இருக்கும், ஒழுங்கு இருக்கும்.
அழகு, ஒழுங்கு.
இது இப்படித்தான் இந்த லயம் நடக்குங்கிற அந்த பிறல், எப்போ பிறலுங்கிறது ஒழுங்கு இருக்குது.
சரிங்க.
அது சுற்றி வர்றப்ப அது அந்தந்த டைமில் தான் நடக்கும். சும்மா எப்போ பார்த்தாலும்.
அது அந்த மையம்தான் தீர்மானிக்குதா?
ஆமாம், அந்த சென்ட்ரல் இருக்கிற அந்த 8000 கிலோமீட்டர் இதுதான் வந்துட்டு எப்போ அது நகருது, அது சாலிட் மெட்டீரியல்.
அது லிக்விட் மெட்டீரியலா Solid material.
அந்த 8000 கிலோமீட்டர் இருக்குங்களா, மேலே 7 7 14 கிலோமீட்டர், மீதி கழிச்சோன்னு வைங்களேன், மீதி ஒரு 5000 கிலோமீட்டர் வருங்களா அப்ராக்சிமேட்டாக.
ஆமாம். ம். ஆமாம், தோராயமா.
அதில் ஒரு 2500 3000 kilometre liquid material.
Liquid.
Liquid அதுக்கு மேலே கொஞ்சம் தான் இந்த லாவா, அதாவது மண் இதெல்லாம் கலந்த லாவா இருக்குது பார்த்தீங்களா, அந்த சொல்யூஷன் இருக்கும் சுற்றியுமே.
ஆமாங்க. ம்.
இதெல்லாம் எதுக்குன்னா மேலேருந்து இந்த கடல் தண்ணியோ ஏதோ உள்ளே வந்துடக்கூடாது.
ஆ.
அப்போது சொல்யூஷன் போட்டு அப்பப்போ எரிமலை வெடித்து அதை அடைச்சிரும். புரிஞ்சுங்களா?
இயற்கை எவ்வளோ அழகா.
இயற்கை அது. ஏன்னா உள்ளே இருக்கிற ப்ரெஷரும் கம்மியாகும், ஜாஸ்தியாகும்.
ம்.
அதுக்கு தகுந்த மாதிரி இந்த மேலே இருக்கிற வீக்கான ஒரு இடத்துல வந்துடக்கூடாது. இதனால அதுக்கு பிரச்சனை வந்துடக்கூடாது. அதுதான் உயிர்களும் மேலே இருக்குங்களே, அப்போது இதனால இது வெளியே வந்துடக்கூடாது, அப்புறம் அது உள்ளே வந்துடக்கூடாது.
இதெல்லாம் இயற்கை நிகழ்வுகள்.
இயற்கை வந்து தன்னை தக்க வச்சுக்கிறதுக்கு உயிர்களை காப்பாற்றுறது தான் அதோட முக்கியமான வேலை. சரிங்களா? அப்போ உயிர்களுக்கு என்ன தேவையோ அதை செய்யும். அப்போது ஒரு வட்டத்தில் அது சுற்றுறது இல்லை, அது ஒரு ஓங்கிற வடிவத்தில் தான் போயிட்டுருக்கு. சரிங்களா? அது ஆமாம், ஓ நம்மளோட எழுத்து அழகாக வச்சுருக்குறோம்.
ஓம்ல இருக்க ஓ.
கேட்டால் இவங்க இப்போ தான் போன நூற்றாண்டில் தான் இது வந்து ஆராய்ச்சி யார் பண்ணா கண்டுபிடிச்சா
நேற்று கோயிலில் பார்த்தோமே, அந்த நான் 2500 ஆண்டுகளுக்கு முன்னால் இருக்க கல்வெட்டில் ஓ ஒன்றா இருக்கு
இருக்குது. கேட்டால் அவங்க இது இப்போ இல்லை, இது போன நூற்றாண்டில் யாரோ வந்து எழுதுனாங்கம்பாங்க.
இல்லை அப்படிங்கிறாங்க. இந்த ஓல அந்த அந்த சுழல் முதல் சுழி, அப்புறம் திரும்ப ஒரு ஓட்டம், முக்கா திட்டம், அடுத்து
ரெண்டாவது ஒரு முக்கா திட்டம், அடுத்தது முழு முழு இது வந்து இப்போ இனி வரக்கூடிய நிகழ்வு பிரளயத்தில் என்ன வருதோ அந்த இந்த இந்த ஆறு, ஆமாம் ஆறு
கீழ் கீழ் இறக்கம், அது கீழ் ஒரு சுழி இருக்கு, அதுல தான் இப்போ நம்ம இருக்கோம்.
நாம் இருக்கிறோம். மொத்தம் 360 டிகிரியில் 3 ஊழி முடிஞ்சிருக்கு. இப்போ அடுத்த ஒரு சுற்றுல மறுபடியும் 3 ஊழிக்கு உண்டான அடுத்த நிகழ்வு தயாராக இருக்கு.
இது வந்து ஈர்ப்பு விசைகளை மாறுபாடுல இது எதை ஏற்படுத்துமா?
ஈர்ப்பு விசையில் மாறுபாடு வர்றதுனால தான் இது நடக்குது. ஏன் ஈர்ப்பு விசை வருதுன்னா சூரியனோட ஓட்டத்தில் வேகத்தில் மாற்றங்கள் வரும்.
ம். அப்ப சூரியனோட வேகம் இப்ப என்னவாமா இருக்கு?
வேகம் வந்துட்டு அதான் ஒரு 7990ங்கிற ஒரு நம்பர் இருக்குது, மேஜிக் நம்பர்.
சரிங்க.
அது சூரியனோட நம்பர். சரிங்களா? அது இப்போ எப்படி பூமிக்கு 108ன்னு ஒன்று இருக்குது. அதாவது நிலாவோட இது, அதாவது எல்லாமே டைம் இருக்குங்க, அதே தூரம் இருக்கும், இதே வேகம் இருக்கும்.
ஆமா. ஆமா. ம். வேகம்,
இதில் 108 அங்கங்கே எல்லா பக்கமும் பரவி இருக்கு.
காலம், தூரம், வேகம், இந்த இதுல மாறும்.
3 நம்ம இது உயிர்களை உற்பத்தி பண்ணுறதுக்கு டிசைடிங் அத்தாரிட்டி இந்த 3 தான்.
மூணு மூணு தான் நாதம்.
அதே மாதிரி நாதம், இந்த காலம் வேகம் தூரத்துக்கு ஒட்டி வந்தது தான் நாதம். இதை கண்டுபிடிச்சவரும் திருமால் தான்.
அப்ப அந்த காலம், அப்படிங்கிற சவுண்டாக எடுத்துக்கிறோம், லைட்டாக எடுத்துக்கலாம். இன்னொன்று ஒளியை, அது ரெண்டும் சேர்ந்து டைமு.
எல்லாமே லைட்டு பாருங்க. அதுதான் நம்ம அதுக்குள்ளே இப்போ போக வேண்டாம். ஏன்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுமே பெரிய பெரிய சப்ஜெக்ட்டு. நம்ம இப்போ சாதாரணமாக மக்களுக்கு எல்லாத்துக்கும் புரியணும்.
இப்போ இந்த ஈர்ப்பில் நாம் ஓரளவுக்கு எந்த பகுதி இருக்கும், எப்படி நகரும்னு கணிக்க முடியுமா?
இப்போ என்னென்னா ஈர்ப்பு விசைங்கிறது வேற, இந்த நிகழ்வு நடக்கிறதுக்கு உண்டான காரணம் வேறு. ஏன்னா சூரியனோட ஓட்டத்தில் தான் அதோட வேக மாறுபாட்டால் இந்த 3 பிரளயங்கள் ஒரு சுற்றுல நடக்கும்.
நடக்கும்.
சரிங்களா? இந்த 3 தடவை எப்படியெல்லாம் நடக்குங்கிறது அந்த ஓ வடிவம்.
ஓ
சரிங்களா? அதே நம்ம காமிக்கலாம் எப்படிங்கிறத.
சரிங்க.
இப்படி ஒரு ஆறு, அப்புறம் அதாவது இந்த இடத்துல வந்து அப்படி ஒரு ஆறு, அப்புறம் இங்கே முழு.
ஆமாம் ஆமாம். ஒரு
அப்போது இது எப்படி நடக்குதுங்கிறத பார்த்தோம்னா சூரியனோட ஓட்டத்தில் அதோட எதிர்ப்புற, அதாவது இப்போ நம்ம கிளஸ்டரில் எல்லாருமே சேர்ந்து சிவத்தை நோக்கி பயணிக்கிறோம்.
பயணிக்கிறோம் பயணிக்கிறோம்.
இந்த சூரிய சுற்றுல என்ன ஆகுதுன்னா ஒரு சில நேரத்தில் அது எதிர் திசையில் வர வேண்டிய கட்டம் வந்துடுது.
வந்துடுது.
அதாவது ஒரு 180 டிகிரி அதோட சேர்ந்து பயணிக்கும்.
போயிட்டு
அப்புறம் அது திரும்பி அது எதிர் திசையில் திரும்ப வேண்டியது வரும். அந்த ஓவில் நேராக போகிறப்போ பிரளயம் நடக்காது அந்த 180 டிகிரியில். ஆனால் அது எதிர்த்தா திரும்புகிறப்ப, அதாவது தெற்குலேருந்து வடக்கு போகிறப்ப ஒன்றாகாது, வடக்குலேருந்து தெற்கு திரும்ப ஆரம்பிச்சோடனே ஒரு ஜெர்க்கு, அப்புறம் அதில் 90 டிகிரி அப்படியே அந்த ஸ்பீடில் போயிடும் பறிப்பு.
அது பிரளயம் ஒன்றாகாது. ஜர்க்கு, பறிப்பு
சரிங்களா? அடுத்தது 90 டிகிரி வர்றப்போ ஒரு பறிப்பு, அப்படி வச்சு அப்படி போகும்.
பறிப்பு, ஒரு ஜர்க்கு தான்
அதுதான் குதிரைங்கிறதே பரின்னு தான் சொல்லுவோம். அது ஓடுறது பறித்து ஓடுறது.
பரிசு.
இது ஞாயிறின் பறிப்புன்னு இலக்கியத்தில்
அப்போ அந்த முதல் ஆறுல இருக்க அந்த வட்டம் போய் அதில் தெரியாது அப்படின்னு சொல்றதுக்கான காலம் எவ்வளோ எடுத்துக்கலாங்க?
14,000 வருஷம்.
14,000 வருடம்
இனி வர ஒரு பிரளயத்தில் நம்ம உயிர்கள் தப்பிக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் நாம் உருவாக்கணும்.
உருவாக்கணும்.
சரி, உருவாக்கணும். ஏன்னா முருகன் அந்த காலத்தில் அது தெரிஞ்சுதான் அவர் என்ன பண்ணார், எல்லாத்தையும் உருவாக்கணும்.
அதான் அதான் உருவாகுமா உருவாக்கணுமா?
ஏன்னா அது லயத்தை புரிஞ்சுட்டு, இயற்கை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்க்கை முறைகளை மாற்றி அமைச்சுக்கணும். சரிங்களா? அப்போது நாம் இந்த வானத்தை முதல்ல எப்படி பார்க்கறதுங்கிறது கற்றுக்கணும்.
அவசியம் பார்க்கணும்.
கண்டிப்பாக விவசாயங்கிறது மிகப்பெரிய இது. அது போக இனி வரக்கூடிய அந்த பிறல் லயம் இருக்குது பார்த்தீங்களா, அதைய புரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த லயம் வந்து உடனே டக்குன்னெல்லாம் மாறாது.
மாறாது.
அது ஒரு 10 வருஷம் எடுத்துட்டு மெதுவாக தான் நகரும்.
நகரம் அதுக்குள்ள நாம வாழிடங்கள்
நம்மளுக்கு தெரியும். நம்ம அது அப்படி தான் எல்லாத்தையும் முருகன் என்ன பண்ணார், காவடியை தூக்கிட்டு எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்து எல்லாத்தையும் செட் பண்ணி மருத நிலம் பண்ணார்.
இலங்கை
இலங்கை அவர் வந்த இடம் இலங்கை, ஆனால் எல்லா பக்கம் பயணம் பண்ணி எல்லாத்தையும் இது பண்ணியிருக்காரு.
பண்ணியிருக்காரு.
சரிங்களா? தென் தமிழ்நாடு, அதுபோக அந்த சைடில் இருக்கிற கண்டங்கள் எல்லாம் பயணம் பண்ணி முதல்லயே அவங்க எல்லாம் பயணம் பண்ணி எது எதெல்லாம் சேஃபானது, புதுசாக எந்தெந்த லேண்ட் வரும்னு ஒரு அனுமானத்தில் வந்து அதுக்கப்புறம் போய் எல்லாம் வந்துருச்சு, இதுதான் இந்த இடம் நல்லா இருக்குது, இதெல்லாம் இருக்குன்னு
தென் அது அப்போ அவங்க கிட்ட வந்து ஒரு ஸ்பேஸ் சயின்ஸ் இருந்திருக்கு, ஒரு மேத்தமேட்டிக்கல் மெத்தடாலஜி இருந்திருக்கு.
மெத்தடாலஜி இருக்குது.
தேவையில்லாத சயின்ஸை வந்து அவங்க வளர்க்காம.
அதை தான் சித்தர்கள் விபரீத விஞ்ஞானம்னு வச்சுட்டாங்க.
இல்லை இப்போ என்னன்னாங்க, அவங்க சித்தர்கள் என்ன பண்ணாங்க, மக்களுக்கு பயன்படுற மாதிரி அவங்க தனியாக கருவிகள் செஞ்சுக்கிட்டாங்க. புரிஞ்சுங்களா? இது நுண்ணோக்கி இருக்கட்டும், பெரிய நோக்கி இருக்கட்டும், பறந்து போகிறதுக்கு உண்டான விமானங்களாகட்டும், அதில் முக்கியமான அவங்க மட்டும் பயணம் பண்ணுவாங்க.
சரி சரி. விமானம் இருக்கட்டும்.
போயிட்டு இதெல்லாம் இங்கே இருக்குன்னு பார்த்துட்டு, ஏன்னா எல்லாத்துக்கும் மறுபடியும் இதே மாதிரி செஞ்சோம்னா மறுபடியும் மலை உடைக்கணும், இயற்கையை அழிக்கணும், தேவையில்லாது. இப்போ எது தேவையோ அதை மட்டும் நாம் பார்த்துக்கிட்டு அதை மறைச்சிருவாங்க.
பண்ணிக்கிறது
அப்புறம் அதில் கண்டுபிடிச்ச உண்மைகளை மக்களுக்கு சொல்லி அதில் அவங்க அடுத்த டெக்னாலஜி கொண்டு போவாங்க.
கொண்டு போவாங்க.
இது என்ன ஆயிடுச்சுன்னு இப்போ இந்த ஒரு 5000 வருஷத்தில், அது குறிப்பாக இந்த 2000 வருஷத்தில் அது வேறு வேறு வியாபாரங்களுக்கு கொண்டு போய் அது நம்ம வேறு மாதிரி போயிடுச்சு.
விபரீதமாக போயிடுச்சு.
ஆனால் இந்த 50 வருஷத்தில் அதை நேரடியாக அனுபவிக்கிற எல்லாருமே.
100 ஆண்டுகள்ல வந்து நம்ம எங்கேயோ ஆபத்தை நோக்கி போயிட்டோம்.
போயிட்டோம்.
இப்போ இந்த ஆபத்தாக இவங்க செஞ்சு வச்சிருக்கிறது இந்த பிறல் லயத்துல நம்மளை எதுவும் பாதிக்குமா?
அதாவது நம்ம முதல்ல இயற்கை புரிஞ்சுக்கிட்டா நம்ம பாதிப்பே இருக்காது.
இருக்காது.
ஏன்னா இப்போ இயற்கையை நாம் புரியாமல்.
திரும்ப திரும்ப ஒரு இடம் தான் சொல்றீங்க, விழிப்புணர்வு, புரிந்து கொள்ளுதல், நீங்க அக்கறையோட செயல்படுங்க, இதை தான் வலியுறுத்துறீங்க.
ஆமாம் ஆமாம், புரிஞ்சுக்கணும் இப்போ. ஆமாம், அவ்வளோதான். பின்ன நீங்கள் வந்து நான் வந்து ஹெல்ப் பண்ணுவேன் அதெல்லாம் நீங்கள் உங்களை காத்துக்கிறதுக்கு நீங்கள் தயாராகணும்.
வாய்ப்பு இல்லை தான், உண்மைதான் உண்மைதான். ஆமா, விழிப்புணர்வு தனி மனிதனுக்கு வேணும், அக்கறை அதை விட ஆழமா வேணும், புரிந்துணர்வை வச்சு நாம அதான் இருக்கணும்.
வேணும் வேணும். அதாவது கடைசிக்கு ஒரு ஊருக்கு ஒரு ஆளாவது இருக்கணும்.
சரி சரி.
அப்போது ஒரு ஆளாவது அந்த இதை புரிஞ்சுக்கிட்டா அந்த ஊரை வழி நடத்திட முடியும். சரிங்களா? அந்த ஊரில் ஏன்னா நீங்கள் கரெக்டாக வழி நடந்து போகிறத அவங்க பார்த்தாங்கன்னா உங்கள் பின்னால் ஆட்டோமேட்டிக்காக வந்துடுவாங்க.
இப்போ முக்கியமான ஒரு கேள்விக்கு வந்துடுறேங்க.
சரி.
இப்போ மீனம் வந்து யுக மாற்றம் ஆயிருக்கு, நமக்கு
ஆமாம், அடுத்த இதே அறிவிச்சிருக்குது.
அறிவிச்சிருச்சு. இனிமே அறிவிக்குமா அப்பெல்லாம் இல்லை, அறிவிச்சிட்டு தேதியும் நீங்க கொடுத்துட்டீங்க.
ஆமாம், 22 2020.
மார்ச் 2020 2/2/2 வந்துட்டு எல்லாம் வந்துருச்சு.
ம் ம்.
நமக்கு அது ஆதாரங்களா ஸ்டெல்லேரியமும் வானமும்
குச்சி நட்டி பார்த்தீங்கன்னா ஈஸியாக புரிஞ்சுக்கலாம்.
இல்லை, நம்ம மரபான ஆதாரமா அதை வச்சுக்கிறோம், அறிவியல் ஆதாரமா அதை வச்சுக்கிறோம், உறுதிப்படுத்தியாச்சு,
செல்லேரியுமே வேண்டியதில்லை. ஆமாம், உறுதிப்படுத்தணும்னா கோயிலில் கன்ஃபார்ம் பண்ணிடலாம்.
கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம்.
இதுதான் சித்திரை 1ங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
ஆமா, நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்துக்கலாம்.
ம்.
சரிங்க. இப்போ இந்த மீனம் நகர்ந்துருக்கு இல்லைங்கய்யா, இதுல பிறல் லயம் உண்டா இல்லையா?
ஆமாம். ம். கண்டிப்பா அதுக்குண்டான அறிகுறி எல்லாமே நடந்துட்டு இருக்கு.
அதுதான் இப்போ அங்கங்க நடக்கும்,
இப்போ நடந்துட்டு இருக்கு. நான் பார்த்து எனக்கு புரியுறது, நீங்களும் வானத்தை பார்த்தா தான் புரியும்.
புரியும்.
நீங்கள் அது பெருசாக எங்கேயும் போய் படிச்சுட்டு வர வேண்டாம். வானத்தை பார்த்து வானத்தை எப்படி பார்க்கறதுன்னு வேணா நான் சொல்லித்தரேன். சரிங்களா?
இல்லை, அது பயிற்சி வேணுங்கய்யா.
ஆமாம், கண்டிப்பாக. அப்போ இப்போ இருக்கிற டெக்னாலஜி ஸ்டெல்லேரியத்தில் ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும்.
ஆமா ஆமா
அதை பயன்படுத்திக்குவோம். ஏன்னா வர காலத்தில் நெட்வொர்க் இருக்குமா இருக்காதான்னு தெரியாது.
ஆமா ஆமா.
அப்போ வானத்தை பார்த்து புரிஞ்சால் மட்டும்தான் எது இந்த நெட்வொர்க்கு இருக்கிறதுலே இப்போ வானத்தில் இப்போ இருக்குங்களா?
மின்சாரம் ஆமாங்க. மின்சாரம்
எது சேட்டலைட்டு, அந்த நெட்வொர்க்கே போயிருங்க. நான் அதுக்கே மின்சாரம் போயிடும் சரிங்களா? அது வந்து நம்ம பூமி எட்டாது அது. ஏன்னா நிலாவே மாறுது, அதோட வானத்தில் அதோட திசைகளே மாறுது.
மாறுது. சரி சரி மாறுது.
மாறுறப்ப நிலா மாறுறப்ப சேட்டலைட்டை மாற்றுறோம் சரிங்களா?
ஏமாத்துறோம். அப்ப நாம
ஏன்னா சூரியனோட ஓட்டத்தில் இப்போ என்னென்னாங்க, இப்போ மற்ற எல்லா கிரகத்துக்கும் இதே பிரச்சனை தான், சூரியனுக்கும் இதே பிரச்சனை தான்.
ம் ம்
ஏன்னா அதோட வேகம் மாறுது சரிங்களா?
ம்
வேகம் நம்மளுக்கு இதாக இருக்கும். இப்போ ஒரு செகண்டுக்கு ஸ்லோ ஆகுது.
ஸ்பீடு எடுக்குதா, ஸ்லோ ஆகுதா? அப்போ இங்கே நம்மளோட ஹார்ட் பீட்டு, பிரெயின் ஆப்ரேஷன்.
ஏன்னா இத்தனை நாள் எதிர்த்த திசையில் வந்துச்சு, அதனால ஸ்பீடாக வந்துச்சு.
ம்
அதோட ஸ்பீடை இப்போ கடைசி இந்த 5100 வருஷமாக 133 கிலோமீட்டர் பர் செகண்டு அப்படி தான் வந்துட்டு இருந்தது.
ம் ம் அந்த 100 திருக்குறள்.
அதுதான் 133ங்கிறது நம்ம திருக்குறளில் அதான் அதிகாரமாக வச்சுருந்தோம். ஏன்னா இந்த கணக்கு அதான் நீங்கள் பார்த்தா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். நீங்கள் அந்த கணக்குகள்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா அதிகாரம், இயல், திருக்குறளில் அந்த பால், முப்பால் இதெல்லாம் எடுத்தீங்கன்னு வைங்களேன், பூரா இந்த கணக்குகள் கூட ஒத்துப்போம்
அவங்க எதையுமே நமக்கு புறமா செய்யலை.
செயலை. அதையே ஓப்பனாக வேற கொடுத்துருக்குறாங்க.
அதாங்க, எதையும் மறைக்கவும் இல்லை.
இப்போ திருக்குறள் மறைக்கவும் இல்லை. நீங்கள்
அப்போ ஏங்க ஒரு கான்ஸ்பிரசியை உருவாக்கிக்கிட்டே இருக்கிறாங்க?
இல்லை இப்போ நீங்கள் நம்ம எழுத்துக்கள் எடுங்களேன், அதுக்குள்ளே எவ்வளவு ஒளிஞ்சிருக்கு.
ஆமாம் ஆமாம். இதில் இன்னொன்று ஒன்று பாருங்க.
216 எழுத்து, 18 எழுத்து, 12 எழுத்து, இதெல்லாம் வேற எங்கேயுமே இல்லை.
ஆமாம். ம்.
அதில் புள்ளி வச்ச எழுத்து, அதில் இவங்கெல்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க அது வந்து சவுண்டு, ஒலி வடிவம் தான் சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம்
அந்த ஒலி வடிவத்துக்கு மட்டும்தான் எழுத்தும்பாங்க, அது அவங்க எழுத்து.
ஆமாம்.
ஆனால் நம்மளது அப்படி இல்லை.
ம் ம்.
அதில் நம்ம வரலாறு இருக்குது, உலகத்தோட வரலாறு இருக்குது, நம்ம உடலோட அமைப்பு இருக்குது, நம்ம 6 சக்கரங்கள் அதில் அழகாக பொருந்தி வருது.
உளவியல் பொருந்தது.
மெய் எழுத்துக்கள்னா மெய்க்கு உண்டான அவ்வளவு
அப்ப இவங்க 2000 ஆண்டுகளாக இப்ப வரப்போற பிரளயத்தை பேஸ் பண்ணியே சில வடிவங்களை பண்ணிக்கிட்டே வர்றாங்க.
இல்லைங்க. இங்க பாருங்க, இல்லை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்குங்க.
ஆ
அவங்களுக்கு இந்த பிறலயம் தெரிஞ்சிருந்துன்னு வைங்களேன், இந்த கணக்குகள் உண்மையான கணக்குகள் புரிஞ்சிருந்துன்னு வைங்களேன், இப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்க யாருமே.
ஆ. ம்.
இப்போ இருக்கிற அரசியலோ இல்லை இல்லைங்க சித்தர்கள்
இல்லை, இவங்கள விட்டுருவாங்க. முன்னோர்கள் சித்தர்கள் நமக்காக தான் இதெல்லாம் வடிவம் பண்ணிட்டாங்க, காப்பாத்த.
மாமாமா அதாவது தெரியும். ஏன்னா இப்போ வரக்கூடிய அரசியல், ஏன்னா இப்போ நீங்கள் திருக்குறள் வந்தது வந்துட்டு 2300 400 வருஷம் எப்படியோ வச்சுக்கோங்க.
வச்சுக்கோங்க. அது வரல, முன்னாலே வந்திருக்கு,
ஆனால் இந்த 2000 வருஷத்துக்குள்ளே வரல, அதுக்கு முன்னாலே வந்துருச்சு. அதுக்கு முன்னாலே ராசிகள், இந்த இதோட அடிப்படை அறிவியல், ஜாதகம் இதெல்லாம் வந்துருச்சு. அதுக்கு முன்னாலே 3600 வருஷத்துல தான் நம்மளுக்கு அந்த ராசியெல்லாம் உருவாக்கி நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க.
கொடுத்துருக்காங்க.
ஆனால் இந்த நல் சித்திரங்கள் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து நம்மளுக்கு 8000 வருஷம் ஆயிடுச்சு. 27 நல் சித்திரம் இது நம்மளோட அண்டம், அப்புறம் நம்மளுக்கு உடம்புக்குள்ளே எப்படி வேலை செய்யுதுங்கிறத அனுபவித்து சும்மா ஒரு 10 நாளோ 20 நாளோ இல்லாட்டி 10 20 ஆயிரக்கணக்கான வருஷம் அனுபவித்து அதை கணக்காக கொடுத்தாங்க.
கொடுத்துருக்காங்க. அதான்
நீங்கள் சித்தர்கள் தான் கொடுத்தது. இது வந்து ஒரு சித்தரோ ரெண்டு சித்தரோ தனியாக கண்டுபிடிக்கிறதில்ல, பெரும் கூட்டாக ஆராய்ச்சி பண்ணி இது பண்ணி முடிவு பண்ணி அதை அதோட அனுபவங்களை எடுத்து மறுபடியும் ஆராய்ச்சி பண்ணி அது சரியாக இருக்கான்னு எல்லாத்துக்கிட்டையும் மறுபடியும் செக் பண்ணி மறுபடி கடைசியாக தான் அந்த வடிவம் வரும்.
அதெல்லாம் அது ஒரு பெரும் கூட்டம். ம். ஓ.
சரிங்களா? அப்படி கொடுத்தது அந்த 27 நட்சத்திரம்.
அந்த 133ல வாங்க அந்த இடத்துக்கு.
இப்போ அந்த 133ங்கிறது திருக்குறள் வந்து எண்கள் தான் முக்கியம் அதில்.
பெண்கள். ஆ.
இது எங்கே சொல்லியிருக்குதுன்னா நம்ம திருவள்ளுவர் அவர் ஒருத்தர் கிடையாது, அது தமிழ் சங்கம் அது. சரிங்களா? ஒரு குழு முடிவு பண்ணி அந்த எண்களை ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி இது ஒரு பக்கம் உட்காந்து எடுத்த கணக்குகளோட ரிசல்ட்டு தான் அது.
ம்.
அந்த ரிசல்ட்டு வந்து நான் ஏன் அதை எடுத்தேன்னா, இந்த நான் வானத்தை பார்த்ததில் அது அப்படியே உட்காருது.
ம்.
சரிங்களா?
அதுக்குள்ள 1000 அர்த்தங்கள் கொடுக்குது.
இருக்குது. இப்போ நீங்கள் அதை எடுத்து அப்படியே ஒரு இயலாக பிரிங்க, ஒரு அதிகாரமாக பிரிங்க, அதுக்குள்ளே நம்ம இருப்ப ஜாதக கணக்குகள் இருக்குது பார்த்தீங்களா?
ம். ம். ஆமாங்க, ஆமாங்க. ஆமா, அதுக்குள்ளே நானே எடுத்திருக்கேன் நிறைய.
எடுத்து பார்த்தா அதோட எல்லா கணக்குகளும் அதுக்குள்ளே நம்பரில் வரும்.
வருது வருது வருது, நம்பர்லேயே வருது.
ஆமாம், எழுத்து அதாவது கருத்துக்களில் விடுங்க, அது கருத்துக்களில் நம்ம 1000 மாற்றி மாற்றி சொல்லலாம். ஆனால் நம்பரை மாற்ற முடியாது.
மாற்ற முடியாது.
ஆனால் மாற்றிட்டேன்னு வேறு சொல்கிறாங்க. ஆனால் அது இல்லை, இந்த கணக்குகளில் அது அப்படியே ஒத்து போகுது. நம்ம இப்போ இருக்கிற அந்த எப்படி அந்த திருக்குறள் வந்து அழியிற ஸ்டேஜில் இருந்து மறுபடியும் காப்பாற்றி நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. அதாவது பிரிண்ட் பண்ணுறப்ப அதை மாற்றுறதுக்கு எவ்வளோ ட்ரை பண்ணாங்க.
பண்ணாங்க. ஆனால் அதை தாண்டி
ஆனால் அதுக்கு முன்னாலே நம்மளுக்கு திருக்குறள் நல்லா தெரியும்.
தெரியும்.
சரிங்களா? அப்போது அதை மாற்றுறதுக்கு உண்டான எல்லா இதுவும் அதே அடிச்சுட்டு உண்மையான கணக்கு வந்துருச்சு. ஆனால் அதில் சில சில மாற்றங்கள் இப்போ பார்த்தோம்னா பொருளதிகாரம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதில் இயல்னு 6 இயல் இருக்கும்.
ஆமாங்க.
அதை இவங்க 4ஆக மாற்றிக்கிட்டாங்க.
ஓஹோ. அது மாத்துறதுனால அவங்களுக்கு என்ன நன்மையா இருக்குதுங்க?
கணக்கு மாற்றி இப்போ பாருங்க, இப்போ சூரிய சுத்தம் மறைச்சங்காட்டிக்கு ஜாதகத்தில் எவ்வளோ வியாபாரங்கள் நடக்குது.
மறைக்கிறதா? மறைச்சதுனால நடக்குது.
இப்போ இதையே மறைச்சதுனால அதாவது வேளாண்மையில் அவங்க நினைக்கிற வியாபாரிகளுக்கு உண்டான அந்த இதையை பண்ணுறாங்க.
ம். கர்ப்போட்டத்தை மறைச்சதுனால
மறைச்சதுனால அவங்களுக்கு அனுகூலமாக வியாபாரத்தை நகர்த்த முடியுது. ஏன்னா இப்போ கர்ப்போட்டம் கரெக்டாக இருந்தால் விவசாயி தான் வந்து செல்வம் தான். சரிங்களா? ஆனால் வியாபாரி அதுக்குள்ளே பூந்து வேலை செய்ய முடியாது.
இப்போ இந்த 133 இருக்குது இல்லைங்க, இதில் இந்த லிக்விட் மெட்டல் இல்லை திடமான அந்த மெட்டல் மூவிங் வந்து இயங்கி போகிறதுல அந்த விசை மாறும்போது பூமியோட மேற்பரப்பில் தாக்கம் இருக்குமாங்க?
ஆமாம். ம் ம் அதான் நான் தான் சொன்னேங்களே முதல்ல, எல்லா கோள்களுக்கும் இந்த பிரச்சனை இருக்குது.
ம்.
அங்கே தண்ணி இல்லை.
ம்.
சரிங்களா? அது அப்புறம் உயிர்கள் இல்லை, அதனால அது எப்படி போனாலுமே எதுவும் தெரியாது.
அருமையான. தெரியல.
ஆனால் பூமியில் இதோட தாக்கம் ஒன்று, கடல் இங்கேயும் அங்கேயும் அலமோதும்.
ஈர்க்கிறத பொறுத்து.
ஆமாம், ஈர்ப்பு அந்த நடுவில் இருக்கிற அந்த பெரிய பால் இருக்குது பார்த்தீங்களா, 8000 கிலோமீட்டர் பால், அதுதான் நம்ம ஈர்ப்பு விசை. அது அதாவது மேக்னெட்டிக் வேறு, ஆனால் அது இயங்கிறதுனால தான் நம்மளுக்கு ஈர்ப்பு விசை இருக்குது.
இருக்கு. சரி சரி.
ஏன்னா அது சுற்றி வருதுங்களா, நம்ம சூரியனை சுற்றி வர்றப்போ அது ஒரு இயக்க ஆற்றல் இருக்குல்ல, அந்த இயக்க ஆற்றல்னால நம்ம இருக்கிற தண்ணியை வெளிவிடாமல் ஈர்க்குது, ஈர்த்து பிடிக்குது.
ஆமாம் ஆமாங்க. ஆமாங்க.
அந்த ஈர்த்து பிடிக்கிறதுனால தான் தண்ணி வெளியே போகாமல் நம்மளுக்குள்ளே இருக்குது. சரிங்களா? அந்த ஈர்ப்பு விசை அந்த பாலோட இயக்கத்தில், அந்த இயக்கத்தில் அது மேக்னெட்டிக்காக வேறு மாறிடுச்சு.
இயக்கத்தில் மாறிடுச்சு. ஓ,
சரிங்களா? ஒரு மேக்னெட்டிக்காக மாறினதுனால அது பின்னோக்கி சுழற்சி ஆகுதுங்கிறத நம்ம திருக்குறள் அதுதான் எண்கள்ல அழகாக சொல்லுது.
சொல்லுது.
சரிங்களா? அதுதான் 133 அதிகாரம்.